நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம் அன்பான ஆன்மீக உண்மைகள் அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நாம் பல உண்மைகளை தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த உண்மை எப்படிப்பட்டதென்றால் சத்தியம், தர்மம், ஒழுக்கம், பண்பாடு. இந்த உண்மைகள் ஏன், எங்கே, எப்படி என்ற கேள்விகளுக்குள் ஜோதிட கலையின் மூலமாக இதை அணுகி அதன் மூலமாக சில தத்துவ உண்மைகளை உணர்கிறோம். அந்த உண்மைக்கு வழிகாட்டுவதுதான் ஆன்மீக உண்மைகள். உங்கள் அனைவருடைய கவனமும் ஆன்மீக உண்மைகள் என்ற கவனத்தில் வரும்பொழுது உங்களுடைய ஆன்மா எந்த அளவுக்கு செயல்படுகிறது என்பதை ஜோதிட கலையின் மூலமாக நுட்பமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. அதற்கு என்ன காரணம்? இந்த பிரபஞ்சம் எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றால் அணுக்களாலும் அணு ஆற்றலாலும் வந்து சேருது. அது ஒரு உடலாக மாறி செல்களாக மாறி அந்த செல்களின் மூலமாக உங்களுக்கும் ஜோதிட வானியலுக்கும் உங்களுடைய அஸ்ட்ரானமிக்கும் அஸ்ட்ராலஜிக்கலுக்கும் பூமிக்கும் பூமியில் வாழ்கின்ற மனிதனுக்கும் ஒரு இணைப்பை தருகின்ற ஒரு நுட்பமான விஷயம்தான் இந்த ஆன்மீக உண்மைகளின் பயணப்பாதை. இதில் உங்கள் சித்தயோகி பேரம்பலவானாகிய நான் பல உண்மைகளை பல விதமாக எல்லோரும் ஆராய்ச்சி செய்து அதன் மூலமாக உணர்கின்ற தத்துவத்தை என்னுடைய கணிதம், உங்களுடைய வாழ்க்கையின் அனுபவம் இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கின்ற ஒரு அற்புதமான நிகழ்வை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம், கண்டுகொண்டிருக்கின்றோம். இதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு பாதையும் சத்திய பாதையாகவும் உண்மையான பாதையாகவோ இருக்கும் பொழுது உங்களுக்கு தர்மம் தலைகாக்கும். தர்மத்தின் மூலமாக உங்களுடைய பாதை செழிப்பாகவும் நன்மையாகவும் உண்மையாகவும் செல்கின்ற ஒரு வினோத நல்ல விஷயத்தை தான் நாம் இந்த ஆன்மீக உண்மை என்ற சேனலானது உங்களுக்கு வலியுறுத்தி வருகிறது, உங்களுக்கு தெளிவுபடுத்தி வருகிறது. அதன் மூலமாக இன்று நாம் பல உண்மைகளை தெரிந்து கொள்வதற்காக நாம் பயணிக்கின்றோம். உங்களுடைய உண்மைகளை தெரிந்து கொள்வதற்காக உங்களுடைய date of birth, time of birth, place of birth இவைகளை கொடுத்தால் போதும். எந்த வினாடி, எந்த ஊரில், எந்த நாள், எந்த மாதம், எந்த வருஷம் இவற்றை கொடுத்தால் இன்றைக்கி கூகுள் மேப் பார்க்குற மாதிரி நாங்கள் என்ன பண்ணிவிடுவோம்னாக்க அந்த இடத்துல போயிட்டு ஜிபிஐ திறந்து பார்க்குற மாதிரி நாங்கள் என்ன பண்ணிவிடுவோன்னா உங்களுடைய தத்ரூபமான வாழ்வியல் கணக்கை திறந்து பார்ப்போம். அந்த வாழ்வியல் கணக்கில் உங்களுக்கு எவ்வளவு வரவு, எவ்வளவு செலவு, எவ்வளோ ஆத்மார்த்தமான வரவு, எவ்வளோ ஆத்மார்த்தமான செலவு என்ற ஒரு உன்னத நுட்பத்தை தான் ஜோதிடக்கலையானது உங்களுக்கு தருகிறது. இதை உங்கள் நம் முன்னோர்கள் நமக்கு பலவாறாக 18 சித்தர்களும் பலவாறாக பலவிதமான உண்மைகளை கண்டு பல வழிகளில் நமக்கு மருத்துவம், ஜோதிடம், ஆன்மீகம் இப்படி பிரித்து கொடுத்துருக்காங்க. அந்த மருத்துவம்னு போனாவே உடலில் மனநோயா உடல் நோயா என்று பிரித்து அதில் பல கருத்துக்களை பலவிதமாக நாம் உணர்வதற்கான வழிமுறைகளும் அதுக்கு மருத்துவ ரீதியான மூலிகைகளும் நமக்கு சொல்லியிருக்காங்க. அந்த சித்த பெருமக்களுடைய வழிகளில் இந்த வானியல் சாஸ்திரம் என்பதையும் மிக தெளிவாக கொடுத்துருக்காங்க. யார் எந்த நேரத்தில் எப்படி பிறந்தார்களோ அதை பொறுத்து அவர்களுடைய கால கணிதத்தை எடுத்து அதன் மூலமாக உங்களுடைய நுட்பமான வாழ்க்கையை தத்துரூபமாக எடுத்து சொல்லக்கூடிய உண்மை சம்பவங்கள் தான் இந்த ஜோதிடக்கலையின் அற்புதங்கள். இந்த ஜோதிடக்கலையை நீங்கள் உணர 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 நீங்கள் தான் உணர வேண்டும். கணிதம் என்பது பொதுவானது, வானவியல் சம்பந்தமானது. ஆனால் நீங்கள் உங்களை அமைத்து உணர்ந்து அதன் மூலமாக வாழ்வியின் தத்துவத்தை எப்படி உணர்கிறோம் என்பதை தெளிவுபடுத்தி வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். சிம்மம் என்றாலே துடுக்கான செயல்பாடு என்பது, ஒரே நேர்மையான செயல்பாடு என்பது, கேட்ட உடனே செய்து முடிக்கின்ற ஆற்றல் உடையது. அதற்கு பிறகு பார்ப்போம் என்ற வார்த்தைக்கே இடமில்லை. அப்படிப்பட்ட அந்த சிம்ம ராசியில் இன்று கேது இருக்கிறான். ஞானக்காரகன் கேது அங்கே இருக்கிறான். அதே நேரத்தில் அங்கு செவ்வாவும் இருக்கிறான். செவ்வா நேராக சென்றுக்கிட்டு இருக்கான், கேது எதிர் திசையில் இருக்கான். செவ்வாய் என்றால் பூமிக்காரகன், கேது என்றால் ஞானக்காரகன். இந்த ஞானக்காரனும் பூமிக்காரனும் ஒன்று சேர்ந்து தன்னுடைய சிரசில் இருக்கிறான். எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலும் நீதி சொல்லக்கூடியவர்கள் நீதியோடு போராடி கொண்டு தான் இருக்க வேண்டும். இது இந்த ஆண்டு முழுவதும் நடக்கும். ஏன்னு கேட்டால் Rahu அந்த விட்டு இந்தாண்ட வர்றதுக்கு அவ்வளோ சாமானியமாக விடமாட்டான். இது ஒவ்வொரு முறையும் கேது அங்கே வரும்போது தர்மங்களை சுத்தப்படுத்திட்டு வருவான். செவ்வாவுடைய செயல்பாடு ஒரு இராணுவம், ஒரு நிர்வாகம், ஒரு பாதுகாப்பு, இவைகளில் கவனம் வைக்கக்கூடிய அந்த செவ்வாய் என்ன செய்கிறான், 4க்கு 9 கூடையவன் தன்னுடைய இடத்துல போய் தன்னுடைய சூரியனோடு சேர்ந்திருக்கிறான். அந்த சூரியன் செவ்வாய் வீட்டில் தான் உச்சம் பெறான். அப்படிப்பட்ட உச்சம் பெறவனால் இருப்பதனால், இவனுக்கு நட்பு கிரகமாக இருப்பதனால் செவ்வாய் தன்னுடைய நட்பின் மூலமாக பல பிரச்சனையை உண்டு பண்ணிடுவான். ஏன் உண்டு பண்ணிடுவான்னா, செவ்வாவானது கேதுவின் சாரத்தில் செல்லும்போது பிரச்சனைகளை உண்டு பண்ணிடுவான். இப்போ சுக்கிரனுடைய சாரத்தில் இருவரும் என்ன பண்ணுறான்னா, கேது 4ஆம் பாதத்திலையும் செவ்வாய் 2ஆம் பாதத்திலையும் நெருங்கி போகிறான். இன்னும் நெருங்க நெருங்க 1.5 மாதம் வரையும் அந்த செவ்வாய் அங்கே இருக்கும்.
நெருங்க நெருங்க பிரச்சனைகள் அதிகமாகும், பெரும் தலைவலி தான் அதிகமாகும். ஏன்? அந்த சிம்ம விட்ட ராஜ்யம் பண்ணக்கூடிய அந்த சூரியன் ஒரு சில நாளில் கடகத்துக்கு வந்து விரயமாயிடுவான். அப்போது பலமில்லாத ஒருவனை பலமாக உள்ளவனாக மாற்றுவதற்கான வார்த்தைகள் நிறைய விளையாடும். இந்த இடத்தில் நான் கூறிக்கொள்ள விரும்புவது என்னவென்றால், நேயர்களே, உங்களுடைய அறிவும் உங்களுடைய வார்த்தை திறனும் தான் வாழ்க்கையாக அமைகிறது. அறிவு என்பது உன் பெற்றோர்களால் உங்களுக்கு தான தர்மத்தின் மூலமாக கிடைக்கப்பெற்றது. அது ஞானகாரகனுடைய தன்மையை பொறுத்தது. உங்களுடைய செயல்திறனானது உங்களுடைய பழக்க வழக்கத்தால் உங்களுக்கு ஏற்படுத்தியது. அந்த பழக்க வழக்கத்தை சரி தவறு என்று சொல்லக்கூடிய தன்மையில் கேதுவும், நான் இப்படி தான் செய்வேன், நீ யார் கேட்பது என்று சொல்லக்கூடிய செவ்வாவும் இருவரும் சந்திக்கும் போது இந்த பூலோகத்தில் பெரும் மாற்றத்தை உண்டு பண்ணும். இந்த நேரத்தில் கண்டிப்பாக மாறும். இந்த மாதத்தில் ஒரு விதமாக வரும், ஆனால் முடிவு தெரியாது. ஆனால் அடுத்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதத்தில் போய் பார்த்தீங்கன்னா அதிகமான பிரச்சனைகளை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதில் அந்த சிம்மராசி நேயர்கள் அவர்கள் பிறந்த பிறப்பிற்கு ஏற்ப அவர்களுடைய வாழ்க்கையின் தரத்தை அமைத்து கொள்ள வேண்டியது இருக்கும், அவர்களுடைய வயதிற்கேற்ப. அதே நேரத்தில் அந்த இடம் ஒரு ஆண் ராசி ஒரு பெண் ராசி என்று சொல்லக்கூடிய ஆணும் பெண்ணும் கூடக்கூடிய 15 பாகை 15 பாகையில் ஆணாக இருந்தால் ஆணும் பெண்ணாக இருந்தால் பெண்ணும் என்று நாங்கள் பிரித்தெடுத்து கூறும்பொழுது உங்களுடைய பெண் என்ற சுவாபம் ஆண் என்ற சுவாபம் அன்பை விதைத்து அறிவை அறுவடை செய்கின்ற உங்களுடைய சுவாபம் மிக நுட்பமாக நிதானமாக செல்ல வேண்டும். அப்படி என்றால் இந்த ராஜ்யத்தில் மிக சிறப்பாக சாமர்த்தியமாக நீங்கள் பிறந்ததுடைய திறமையை நீங்கள் வெளிப்படுத்த முடியும். அதில் ஏதேனும் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்ற நாலு அந்த கரணத்தில் அகங்காரத்தை அதிகப்படுத்தினால் விளைவுகள் அதிகமாக இருக்கும். ஏனென்றால் ஏழில் இருக்கக்கூடிய Rahu பகவான் என்ன செய்கிறாருன்னா, குருவோட சாரத்தில் இருந்து உங்களுடைய 5க்கும் 8க்குடைய சாரத்தில் அவர் பயணம் பண்ணிகிட்டு இருக்கார். அப்படி பயணிக்கும் பொழுது அவர் என்ன செய்வார்னா, நல்லதையும் சொல்வார், கெட்டதையும் சொல்வார். நல்லவர்களும் வருவாங்க, கெட்டவங்களும் வருவாங்க. ஆனால் இடையில் உங்களை தடுமாற விடுவார்கள். ஆகையினால் சிம்மராசி நேயர்களே, உங்களுடைய பழக்க வழக்கத்தில் இருக்கின்ற அனுபவத்தை பொறுத்து தான் உங்களுக்கு இந்த மாதம், இந்த ஆண்டு அவ்வளோ பெரிய சிறப்புகளை உங்களுக்கு கொடுத்து பாராட்டையும் பரிசையும் தரும். எதையும் எதிர்பார்க்காத செல்லுகின்ற சிம்மராசி நேயர்களுக்கு அதிக உண்மையும் நன்மையும் கிடைத்து அதன் மூலம் சந்தோஷம் நிறைந்திருக்கும். நிறைய பொறுப்புகளை ஏற்று அந்த பொறுப்புக்குள்ளில் பல விஷயங்களை சொல்ல முடியாமலும் சொல்லியே தீர வேண்டும் என்ற கட்டாயத்திற்கு அகப்பட்டவர்களுக்கு பல இன்னல்களும் தொல்லைகளும் வந்துதான் தீரும். எட்டில் இருக்கின்ற சனி பகவான் அவன் என்னன்னு சொன்னால் உங்களுடைய கர்மஸ்தானத்தை பார்ப்பதனால் உங்களுக்கு கர்மம் செய்வதற்கான சூழ்நிலையை உண்டு பண்ணிவிடுவார். நீதி தேவன் அவனுடைய பார்வை இரண்டாம் இடத்திலும் கிடைக்கிறது. சனி பகவான் அவன் தன்னுடைய சுயசாரத்தை நோக்கி போகும்போது அந்த சத்திய வாக்கு அவன் நிறைவேற்றி தான் தீர வேண்டும். சமூகத்தில் பல பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய சூழ்நிலைகள் மற்ற கிரகங்கள் செய்தாலும் சனி பகவான் சத்திய நெறியின் மூலமாக உங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லித் தருவான். நீங்கள் பாருங்கள், இந்த பிறவியில் நீங்கள் எடுத்த ஒரு மாபெரும் அற்புதமான விஷயம் என்னன்னு கேட்டால், சிலர் முறையிடுவாங்க, அவங்க இந்த கர்மாவுக்கு உட்பட்டவங்க. சிலர் முறையிட மாட்டாங்க, கடவுளே கதி, அவன் பார்த்துக்குவான், எல்லாம் அது செய்யும். இப்படி தன் மனதை தானே நிறைவுபடுத்தி கொண்டு செல்லுகின்ற பாதையில்தான் இவர்கள் செல்வார்கள். அப்படி செல்கின்ற போது அவருடைய எண்ணம் துடிப்பானது சாபங்களாக மாறும். அந்த சாபங்களுக்கு விமோச்சனம் தேடுவதற்காக வாழ வந்த நாம் வாழ தெரியாமல் தவிக்கின்றோம். அதன் மூலமாக பல இன்னல்களுக்கு ஆளாகின்றோம். ஐயா பரிகாரம் இருக்கிறதா என்றால் எப்படி ஐயா பரிகாரம் சொல்ல முடியும்? ஒரு கம்பியை படுக்க வச்சா சூடும், இல்லை கம்பி போய் அந்த நெருப்பு ஓரத்தில் நின்னாவே அது சூடு ஏறும். நீ பழுக்க வைக்கப்பட்டு வந்திருக்கிறாயா, இல்லை ஓரத்தில் நின்று நீ வந்திருக்கிறாயா, எந்த அளவுக்கு உன்னுடைய சூடு இருக்கிறது என்பதை உங்களுடைய date of birth, time of birth, place of birth மூலமாக கணித்து அதன் மூலமாக தான் தெளிவை தர முடியும். ஆகையினால் உங்களுடைய பயண பாதையை சிறப்பாக எடுத்து செல்வதற்கு நீங்கள் தான தர்மங்கள் செய்ய வேண்டும். பிறர் பொருளை எடுத்து தான தர்மங்கள் செய்வது தான தர்மம் ஆகாது. உங்களுடைய உழைப்பிலிருந்து நீங்கள் செய்ய வேண்டும். இதற்கு கோடியில் ஒருத்தன் தான் அது மாதிரி செய்ய முடியும்னு நம்ம முன்னோர்களும் சொல்லியிருக்காங்க. ஏன்னு கேட்டால் இவனை இவன் பாதுகாப்பதற்கே காலங்கள் பத்தாது. அப்படி பிறருக்கு கொடுத்து வாழக்கூடிய மனோபாவம் இருக்க வேண்டுமானால் அந்த மனோபாவத்திற்குரிய செவ்வாய் அங்கே தான் இருக்கான். அதே நேரத்தில் அந்த தர்ம கர்மத்திற்கு உதவுகின்ற அந்த 9 கூடிய அந்த செவ்வாவாகிய அதுவும் அங்கே தான் இருக்குது. இந்த ஆண்டு இந்த மாதம் மிக மிக அற்புதமான மாதம் யாருக்கு? இந்த சிம்மராசி நேயர்களுக்கு. ஆனால் எப்படிப்பட்ட அற்புதம் என்பது அவங்க வாங்கி வந்த வரத்தை பொறுத்து தான் நாங்கள் பிரித்து சொல்ல முடியும். ஆகையினால் உங்களுடைய வாழ்க்கையின் தரத்தை மிக சிறப்பாக எடுத்துச் செல்வதற்கு நீங்கள் எப்பொழுதும் சூரிய பகவானை மட்டும்தான் நீங்கள் உபதேசித்து அதை உச்சரித்து கொண்டிருக்க வேண்டும். ஓம் நமோ நாராயணா. நாராயணா என்பது அறிவு, ஓம் நமோ என்பது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற உத்தமமான வார்த்தைகள், நல்ல வார்த்தைகள். அதை சொல்லிக்கொண்டே போங்க. பிறர் மீது கோவப்படாதீங்க, பிறரை திட்டாதீங்க, பிறர் மீது கோவப்படாதீங்க. அது பிறரை திட்டுவது எல்லாமே அவர்களை போய் சேரவே சேராது. அனைத்து உங்களுடைய உள் உறுப்புகளில் போய் சேர்ந்து உங்களை காலம் கடந்து உங்களுக்கு பாதிப்பு உண்டு பண்ணும். நோய் என்பது இல்லை. நோய் என்பது மனநோயா உடல் நோயா வருவதற்கு நீங்கள் சொல்லுகின்ற வார்த்தையும் நீங்கள் செயல்படுகின்ற செயலும் உங்களை நோக்கி வருகின்ற பிறருடைய எண்ணங்கள் தான் உங்களை நோயாளியாக மாற்றுகிறது. ஆகையினால் சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு அற்புதம் நிறைந்த மனிதர்கள், எல்லோருக்கும் சாதிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள். ஆனால் உங்கள் பெயரை சொல்லி பல பேரும் அனுபவிப்பார்கள். அது நீங்கள் கொடுக்க வந்த, நீங்கள் எடுக்க வந்தவர் இல்லை. நீங்கள் எடுத்தீங்க மாட்டிக்குவீங்க, கொடுத்தீங்கன்னா அது கொட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும். இதில் பலரும் பலவிதமாக வாழ்ந்து காட்டி சென்றிருக்கிறார்கள் என்பதை கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பளவானன்.